அன்னையே ஆதிபராசக்தியே, அன்னையே ஆதிபராசக்தியே, உன்னையே பாடிட முயல்கிறேன். இல்லையே உன்னை சொல்ல வார்த்தைகளே எங்கெதிலும், இல்லையே உன்னை சொல்ல வார்த்தைகளே எங்கெதிலும், அறியா குழந்தையின் கிறுக்கலை போலவே மழலை மொழிகளின் வார்த்தைகள் ஆகவே, தெரியா வழியில் செய்யும் செயலை பெரிதாயெண்ணி போற்றும் அன்னை நீயே தாயே ஏற்பாய் என்னை, நீயே தாயே ஏற்பாய் என்னை. சொல்கின்ற சொற்களில் அன்பின் ஆழமே நீ மட்டும் அறிந்திட சொல்லி மகிழ்கிறேன். சொல்கின்ற சொற்களின் அன்பின் ஆழமே நீ மட்டும் அறிந்திட சொல்லி மகிழ்கிறேன். சொல்மணி என நான் கோர்த்து அருகிலேன் அம்மா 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 என்றே ஒரு சொல்தனையே பல வழிகளில் உன்னை அழைத்தே துதிக்கிறேன். என் செயல் ஏதும் இங்கில்லை தெரிந்தேன், என் செயல் ஏதும் இங்கில்லை தெரிந்தேன், கண் தெரியா குருடியை போல மகாசக்தி உந்தன் பேரழகினை பாடிட விழைகின்றேன். என்னை ஆட்கொண்டு அருளிடு தாயே, என்னை ஆட்கொண்டு அருளிடு தாயே, என்னுள் இருந்து நடத்திடம்மா. உன்னை என் வழி வெளிப்படுத்து தயை செய் தாயே உன் மகள் எனக்கு, தயை செய் தாயே உன் மகள் எனக்கு.